ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் நம்முடைய சாயப்பாவாலும் என்று உணர்ந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். யாருக்கு மந்திரம்னா, எதுக்குன்னா, பிரெக்னண்டா இருக்கிறாங்க இல்லையா, எப்பவுமே பிரெக்னண்டா இருந்தாலே பயம் இருக்கும் பெண்களுக்கு. அந்த நேரத்துல மிகப்பெரிய மன உளைச்சல், பயம். அந்த அவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த வீட்டில் இருக்கிற கணவருக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு, தாயாருக்கு, தந்தையாருக்கு, எல்லாருக்குமே ஒரு, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பயம். இந்த பிரசவம் நல்லபடியா நடக்கணும், சுகப்பிரசவமா நடக்கணும், குழந்தை கண்ணு மூக்கும் அழகா இருக்கணும், கை காலெல்லாம் நல்லா இருக்கணும், உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லபடியா பிறக்கணும், அறிவோடு இருக்கணும், அழகோடு இருக்கணும். அவ்வளோ கற்பனை கற்பனை. இதுக்காகத்தான் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த உதியை எடுத்து, பாபாவோட உதியை எடுத்து அந்த வயத்துல தடைப்பாங்க, வயத்துல தடைப்பாங்க. அதுக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு தடவுவாங்க. அது அப்படியே தொடரும். அது குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் அந்த தாயினுடைய அரவணைப்பு, அன்பு, பிரார்த்தனை மாறவே மாறாது. தனக்காக பிரார்த்தனை செய்யாத அந்த தாய், அந்த மனம், தாயினுடைய மனம் தனக்காக செய்யாது, தன்னுடைய பிள்ளைக்காக செய்யும். ஓரொரு குடும்பத்திலும் கடவுள் நேரடியாக வரமாட்டார். 1,00,000 குழந்தைகளை ஒரு தாயின் வயிற்றிலே ஜனிக்க வைக்க முடியாது. அதனால்தான் கடவுள் கடவுளாகவே ஒரு ஒரு குடும்பத்திற்கும் தாயின் வடிவிலே சென்று குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த உலகத்திற்கு அளித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி பிரெக்னண்டா இருக்கிற அந்த அந்த பெண்மணிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் ரொம்ப மகிமை உள்ள மந்திரம், அப்பாவினுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அநேகம் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, ஆரோக்கியமான பிள்ளைகளாக, சுகப்பிரசவமாக பெற்றெடுத்திருக்கிறார்கள். வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு நிகழ்ச்சி சொல்லணும். இங்க கனி வாங்கி பிறந்த அம்மாவனுடைய கைகளாலே அப்பாவனுடைய பாதங்களை வச்சு கனி வாங்கி பிறந்த பிள்ளைகள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆயிரத்தை தொட இருக்கிறது. அதுல ஒரு பெண்மணிக்கு 10 ஆண்டுகளாக குழந்தை இல்லை.
கனி வாங்கினார்கள். 9வது வாரத்திலேயே அவருக்கு கரு நிலைத்து விட்டது. கரு நிலைத்து விட்டது. 7வது மாதத்திலே வந்து வளைகாப்பு நிகழ்ச்சியை செய்து கொண்டு நாம் செய்தோம். இங்கே நாமே செய்தோம். அது செய்த பிறகு வீட்டுக்கு சென்றார்கள். 2 நாட்கள் கழித்து அவருக்கு பிரசவ வலி. 7வது மாதத்திலேயே பிரசவம் எப்படி ஆச்சுன்னா, பாதி குழந்தை தாயினுடைய கருவிலிருந்து வெளியில வந்துருச்சு. கருவறையிலிருந்து பாதி உள்ளே இருக்குது, வெளியில அதாவது எடுக்க முடியல. அந்த அதாவது பிரசவம் இல்லை, ஆனா பிரசவம் பாதி நடந்திருக்கு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போடுறாங்க. வீட்டில் நடந்தது இது. ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு ஓடி அதை அப்படியே மறுபடியும் உள்ள சரி பண்ணி தச்சிட்டு மீதி நாட்கள், மீதி 3 மாதம் அப்படியே படுத்துக்கிட்டு இருங்க, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அப்படியே இருங்க, அசையாதீங்க அப்படின்னு அவங்க பெட்லேயே ரிட்டனாக இருந்து அதுக்கப்புறம் நாள் வந்த பிறகு, சரியான நாள் வந்த பிறகு அவங்களே ஆப்ரேட் பண்ணி எடுத்தாங்க. அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குது. அது செய்த வேலை, இந்த உதி செய்த வேலை, அதை தப்பிக்க வச்சது. இந்த குழந்தையும் தாய் சேய் 2 பேரையும் தப்பிக்க வச்சது இந்த உதி செய்த வேலை. சரியா? அந்த மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலும் பிரசவம் நடக்கவிருக்கிறது, சுகப்பிரசவமா நடக்கணும் அப்படின்னா அந்த பெண்மணியும் சரி, அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களும் சரி, யாராவது ஒருத்தராவது அப்பாவுடைய இந்த மந்திரத்தை ஒரு ஒரு வியாழக்கிழமைகளையும் இந்த பிரார்த்தனையை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா, ஆரோக்கியமான பிள்ளையா, சுகப்பிரசவமா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த சிக்கல்ல இருந்து நீங்க வெல்லுங்க. நல்ல நல்ல பிள்ளையை பெற்றெடுத்து இந்த வீட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் நல்ல பிள்ளைகளா, அறிவாகவும் அழகாகவும் நல்ல ஆயுளாகவும் இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தையும் சொல்லுகிறேன், சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வியாழக்கிழமைக்கு ஒரு 18 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நல்ல பிள்ளையை பெறுங்கள். இப்பொழுது மந்திரத்தை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய மிருத்யுஞ்ஞாய ஆபத் பாந்தவாய யோக க்ஷேம வகாய பக்தா பயப்பிரதாய ஜெகத பிரத்ரே சர்வ சக்தி மூர்த்தையே மம. மமன்னா என்னுடைய பேர், அதாவது யாரு பிரெக்னண்டா இருக்காளோ அவங்க பேர் சொல்லணும். அப்புறம் கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பெயர், இதெல்லாம் நீங்களே சொல்லிக்கணும். அதுக்கு பிறகு கர்ப்பவாச சிசு ஜனனம் சுகப்பிரசவம் குரு குரு தேகி தேகி ஸ்வாஹா அப்படின்னு சொல்லணும். சரியா? மறுபடியும் நான் மந்திரத்தை சொல்றேன்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்சாய ஆபத் பாந்தவாய யோக சேம வகாய பக்தா பயப்பிரதாய ஜெகதப்த்ரே சர்வசக்தி மூர்த்தையே மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் கர்ப்ப வாச சிசு ஜனனம்.
சுகப்பிரசவம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு ஒரு நாளும் இந்த சுகப்பிரசவம் அடையிறதுக்கு இருக்கிற அந்த பெண்மணி பாபா கிட்ட போயிட்டு தூப தீபம் காட்டி அந்த பிரார்த்தனை நேரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு வேளையிலையும் காலை மாலை 18 முறை சொல்லி வந்தால் சுகப்பிரசவம் நடக்கும். கண்டிப்பாக நல்ல அழகான குழந்தை இந்த பிள்ளைக்கு பிறப்பதற்கு வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.